Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா பிரியாணி கூட, புலாவ் கூட, அதுக்கப்புறம் சப்பாத்தி கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ இது வறுக்காத நிலக்கடலை அப்படிங்கிறதுனால நான் வறுத்துட்டு சேர்க்குறேன். இதுவே வறுத்ததாக இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிலக்கடலை இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதையுமே நல்லா வறுத்துக்கோங்க. எள் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க, இல்லைன்னா அது கரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளும் நிலக்கடலையும் நல்லா வறுப்பட்டு அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும்.
இப்போ அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இது மாதிரி நம்ம பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் ரொம்பவே பொன்னிறமாக வதங்க வேண்டியது கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கிச்சுனாலே போதும். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக புதினா சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் லைட்டாக வதக்கிடுங்க. இது மாதிரி புதினா மல்லி சேர்க்குற போது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள் அப்புறம் நிலக்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கூடவே 1 டீஸ்பூன் கசகசா, அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள். நான் இங்கே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, அப்புறம் பெரிய சைஸில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு 10 நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை கரைச்சிட்டு புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ குழம்புக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா விழுது தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. ஸோ இந்த குழம்புக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே 5 லவங்கம், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கிற போது அதில் தேவையான அளவு புளி கரைசல் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, குழம்பு வந்து ரொம்பவே புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய சைஸில் ஒன்று சேர்த்திங்கனாலே போதும். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே ஒரு 400 கிராம் அளவுக்கு பிஞ்சு கத்திரிக்காயை காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு பாருங்கள் இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே சொத்தை ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாகவே சேர்த்துக்கோங்க, குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி மேலே தோலெல்லாம் நல்லா சுருண்டு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கத்திரிக்காய் நல்லா வதங்கி மேலே கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும். அப்போ தான் கத்திரிக்காய்க்குள்ளே அந்த மசாலா உப்பு காரமெல்லாம் இறங்கி குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போய் எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் நம்ம எள், நிலக்கடலை, முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே திக்காகும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஒருவேளை காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 15 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து குழம்பு திக்கானதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க.
இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா திக்காகி எண்ணெயுமே நல்லா பிரிஞ்சு வருது. அதே மாதிரி கத்திரிக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இந்த குழம்போடைய திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்லா சுடுசாதத்தோட போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பிரியாணி கூட புலாவ் கூடையெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இது கரெக்டாக இருக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா திக்காகும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.